அனைவருக்கும் இனிய வணக்கம். லண்டன் SRS Tamil வானொலியின் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் லண்டனில் வசிக்கும் ஈழத்து எழுத்தாளர் வவனியூர் இரா உதயணனின் விதிவரைந்த பாதையிலே நாவல் பற்றி இலங்கையில் வசிக்கும் மூத்த எழுத்தாளர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன் எழுதிய அறிமுகம் இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை 2025 சித்திரையில் ஜீவநதி வெளிக்கொணர்ந்த வவனியூர் இரா உதயணனின் ஆளுமை சிறப்பிதழில் இடம்பெற்ற கட்டுரையாகும். விமர்சன அரங்கம். வவனியூர் இரா உதயணனின் விதி வரைந்த பாதையிலே நாவல் பற்றிய அறிமுகம். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஈழத்து இலக்கிய வெளியில் வவனியூர் என்றதும் இரா உதயணன், நீ பி அருளானந்தம், அகளங்கன் போன்றவர்களே முதலில் நினைவில் எழுவர். நாவல் இலக்கிய துறையில் தேசிய சாகித்ய விருது மற்றும் சிறப்பு சான்றிதழ்களை இம்மூவரும் பெற்றிருப்பதற்கும் அப்பால் அத்துறையில் அவர்களது வகிபாகம் விதந்துரைக்கத்தக்க வகையில் வியாபித்திருப்பதும் அதற்கான காரணங்கள் எனலாம். இவர்களுடன் மைதிலி தயாபரன் மற்றும் வவுனியாவை வாழ்விடமாக கொண்ட தமிழ்கவி போன்றோரது பங்களிப்பும் அண்மை காலங்களில் ஆரோக்கியமான திசையில் வளர்ச்சியடைந்து வந்திருப்பது கண்கூடு. வவனியூரில் நாவல் வடிவ வளர்நிலைகளுக்கு இந்திரா பிரியதர்ஷினி என்ற புனைபெயரில் எழுதிய யாமினி சிவராமலிங்கம் மற்றும் நாவண்ணா தர்மராஜா எனும் இயற்பெயருடைய அகளங்கன் ஆகியோரது முதன் முயற்சிகளே கால்கோளாய் அமைந்தன என்றால் அது மிகையாகாது. யாமினியின் நிலவே நீ மயங்காதே, அகளங்கனின் அலைக்குமிழ் போன்றவற்றை இவ்வகையில் குறிப்பிடலாம். இவர்களுள் உயர்கல்விக்காக லண்டன் சென்ற உதயணன் தனது படிப்பினை நிறைவு செய்த பின்னர் அங்கேயே நிலை கொண்டு தொலைத்தொடர்பு நிறுவனம் ஒன்றில் நிதி பணிப்பாளராக பணிபுரிந்து வருகிறார். புலம்பெயர்ந்து நீண்ட காலங்களான பொழுதிலும் இன்னமும் தனது பிறந்தகத்து பெயரினை தனது பெயருடன் இணைத்து தனது ஊரிற்கு பெருமை சேர்த்து வரும் உதயணனின் இலக்கிய பணியும் அதனோடு விரவி நிற்கும் இலக்கிய செயற்பாடுகளும் மிகுந்த கவனத்தை ஈர்ப்பனவாக அமைவன.
ஈழத்து இலக்கிய உலகில் 1970களின் இறுதிக்கூற்றில் உதயணன் உதயமாகிறார். ஈழநாடு பத்திரிகையில் 1979 பிரசுரமான அந்த இரண்டு பைத்தியங்கள் எனும் சிறுகதை உதயணனின் இலக்கிய பிரவேசத்திற்கு அடித்தளமாகின்றது. இற்றை வரை 70க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை இவர் எழுதியிருந்தாலும் 1983 கருப்பு ஜூலை கலவரத்தில் துரதிருஷ்டவசமாக அநேகமான இவரது கதைகள் தீக்கிரையாகிவிட்டன. எஞ்சியிருந்தவற்றையும் அதன் பின்னர் எழுதியவற்றையும் ஒன்று சேர்த்து 2009 2015 முறையே மாறுபட்ட சூழலில் வேறுபட்ட மனிதர்கள் மற்றும் வன்னி வலி ஆகிய இரு சிறுகதை தொகுதிகளை வெளிக்கொணர்கிறார். சிறுகதைகள் மூலமே உதயணன் முகிழ்ந்து வந்த பொழுதிலும் அதன் பின்னர் இவர் ஈடுபாடு காட்டிய நாவல் முயற்சிகளே ஈழத்து இலக்கிய உலகிற்கும் சர்வதேசிய மட்டத்திற்கும் ஆசிரியரை அடையாளமாக்கின எனலாம். ஆழ்மன உணர்வுடனும் புனைவு தாக்கத்துடனும் நாவல் இலக்கியத்தை படைக்க முனைந்ததாலும் தனது தரிசனத்தின் கவனங்களை பகிரவும் கருத்து நிலைகளை வெளிக்கொணரவும் நாவலை ஒரு சாதனமாக கொண்டதாலும் உதயணனால் அத்துறையில் இலகுவில் மேற்கிளம்பி வர முடிந்தது. இதன் விளைவால் 2008 சுருதி பேதமடைகிறது, விதி வரைந்த பாதையிலே எனும் இரு நாவல்களையும், 2009 நூலறுந்த பட்டங்கள் எனும் நாவலினையும், பனிநிலவு, உயிர்காற்று ஆகிய இரு நாவல்களை 2010 வலியின் சுமைகள் எனும் நாவலினை 2015 மொத்தம் 6 நாவல்களை 8 ஆண்டுகளுக்குள் உதயணனால் படைக்க முடிகிறது. இவற்றுள் விதி வரைந்த பாதையிலே அரச தேசிய விருதுடன் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விருதினையும் வெல்கின்றது. நூலருந்த பட்டங்கள் தமிழ்நாடு கலை இலக்கிய பேரவையின் விருதையும், பனிநிலவு கொடகே சாகித்ய விருதையும், சின்னப்பாரதி அறக்கட்டளை முதன்மை விருதையும் மேற்படி 6 நாவல்களும் சிறந்த நாவலாசிரியருக்கான லண்டன் தமிழினி விருதையும் பெற்று உதயணனுக்கும் வவுனியூருக்கும் பெருமை சேர்த்தன. உதயணன் தனது சித்தாந்தங்களையும் கருத்து நிலைகளையும் ஒருபோதும் தன் புனைவினோடு புகுத்தி பரப்புரை செய்பவர் அல்லர். தனது நாவல்களை நகர்த்தும் முறைமையினாலும் படைப்பு மொழி மற்றும் பாத்திரங்களின் இயங்கு நிலைகளின் ஊடாகவுமே தனது கோட்பாடுகளை உணர்த்தி நிற்பார். இதனால்தான் அவரது படைப்புகள் போதனை பண்புகள் ஏதுமின்றி நேர்த்தியான கலை வடிவம் பெற்று கனதியுடன் திகழ்கின்றன. அவரது நாவல்களின் உட்பிரதி கூறுகள் வாசகரிடத்தே அதிக கவனம் பெற்று விளங்குவதாலும் நாவல்கள் கட்டிருக்கத்துடனும் வெகு காத்திரத்துடனும் திகழ்வதாலுமே ஈழத்தின் தவிர்க்க முடியாத ஒரு நாவலாசிரியராக மிக குறுகிய காலத்தினுள் அவரால் பரிணமிக்க முடிகிறது.
பிரதேச மொழி வழக்கினையும் வாழ்வியலையும் இயல்பு குன்றாது தனது நாவல்களில் உள்ளிருப்பதாலேயே அவரது புனைவுகள் உயிரோட்டமிக்கதாகவும் நம்பகத்தன்மை வாய்ந்தனவாகவும் திகழ்கின்றன. இப்பண்பு பெரும் பலமாக நின்று அவரது அனைத்து பனுவல்களையும் தூக்கி நிறுத்தி விடுவதோடு அவரது பனுவல்கள் கொண்டாடப்படுவதற்கான முக்கிய காரணமும் ஆகின்றது. ஈழப் போராட்டத்தின் போது நிர்கதியான அபலைகள் பற்றியும் வெளிநாடு சென்று உழைக்கும் அங்கலாய்ப்பில் தன்னந்தனியாக பயணித்து இடைத்தரிப்பிடங்களில் காத்திருக்கும் காலங்களில் பாலியல் சுரண்டலுக்கு ஆளாகி வயிற்றில் சிசுவுடன் கைவிடப்படும் யுவதிகள் பற்றியும் கரிசனையுடனும் மிகுந்த சமூக அக்கறையுடனும் தன் படைப்புகளை வடிவமைக்கும் உதயணன் இப்பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டடையும் வாசலையும் திறந்து வைப்பதாலேயே வாசகனுடன் மிக அணுக்கமான ஒரு நல்லுறவை அவரால் பேண முடிகிறது எனலாம். இத்தகு பொது பண்புகளை கொண்டனவாகவே உதயணனின் அநேக படைப்புகள் விளங்கிடினும் விதிவரைந்த பாதையிலே நாவலில் அவ்வம்சங்கள் சற்று தூக்கலாக இருந்து அதனை விறுவிறுப்பு மிக்க ஒரு வெற்றி நாவல் எனும் உச்ச நிலைக்கு உயர்த்தி அரச சாகித்ய விருதினையும் வெல்ல வைத்து இலக்கிய வாழ்வில் உதயணனை அடுத்த கட்டத்திற்கு இட்டுச் சென்றிருக்கிறது. இக்கட்டுரையின் பேசுபொருளாகவும் ஆகியுள்ள உதயணனின் இரண்டாவது நாவலான விதி வரைந்த பாதையிலே எனும் இந்நூல் 2008 கொழும்பு 8 உள்ள அருணா வெளியீட்டகத்தினரால் வெளிக்கொணரப்பட்டது. வவனியூரையும் அதன் அடித்தான பிரதேசங்களையும் அமைதியான பரந்த வயல்வெளிகளையும் அடர்ந்த காடுகளை கொண்ட கிராமங்களின் வனப்பையும் அந்நாட்களில் 2008 அப்பிரதேசத்து மக்களின் வாழ்வியலையும் இந்நாவல் மூலம் கண்முன் கொணர்ந்திருக்கிறார் ஆசிரியர். நெழுங்குளத்தில் துவங்கி சிங்கப்பூரில் இடைத்தரித்து ஈற்றில் லண்டனை நோக்கி நகர்ந்து செல்லும் இந்நாவலை அயற்சி தராத புனைவு மொழி மூலம் இயல்பாகவும் எளிமையாகவும் ஒரே சீராகவும் வழிநடாத்தி சென்று ஈற்றில் கதாநாயகி சைந்தவியின் மன ஓர்மத்திற்கும் மதிப்பளித்து அவளை ஒற்றை தாயாக முதன்மைப்படுத்தி நாவலை நிறைவு செய்திருக்கிறார் ஆசிரியர். நெடுங்குளத்து கதிரேசன் தனது ஏகமகள் சைந்தவியை லண்டனுக்கு அனுப்பி வைக்க அவாவுற்று பம்பைமடு ஆண்டனி அணுகுகிறார். ஆண்டன் நவீன் எனும் மற்றொரு முகவரின் பொறுப்பில் சைந்தவியை சிங்கப்பூர் ஊடாக லண்டனை அடைவதற்கு ஏற்பாடு செய்கிறார். சிங்கப்பூரிற்கு சைந்தவியை அழைத்து வந்த நவீன் அவளை தன்னுடன் தங்க வைத்து தன் மீது காதலுறும் வகையில் செய்து அவளை கர்ப்பிணியாக்கி விடுகிறான். சில மாதங்களின் பின் சைந்தவி வயிற்றில் சிசுவுடன் லண்டன் வந்தடைகிறாள். நவீன் தனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததை நாளடைவில் உணர்ந்த அவள் தன் கையறு நிலையை விளக்கி தந்தை கதிரேசனிடம் தொலைபேசியில் கதறி அழுகிறாள்.
ஆனால் தந்தையோ, இது நீயாக தேடிக்கொண்டது, இனி உனக்கு அப்புச்சியும் இல்லை அம்மாவும் இல்லை என கூறி அவளை மேலும் ரணப்படுத்தி விடுகிறார். இவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டு வயிற்றில் பிள்ளையுடன் அவள் வாழ பழகிவிடுகிறாள். பக்கம் 134. இவ்வாறாக நாவலின் பிரதான கதையை கூறிச் செல்லும் உதயணன் நவரத்தினத்தாரின் மகள் பவிதா வேறு சாதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவனை காதலித்து அதன் விளைவால் தாய் தந்தைக்கு தெரியாமல் சென்று மணமுடித்து தனியாக வாழும் கிளை கதையை மற்றொரு தளத்தில் விரித்துச் செல்கிறார். இந்த வகையில் வேலை வாய்ப்பிற்காக தன்னந்தனியாக வெளிநாட்டுக்கு செல்லும் இளம்பெண்கள் படும் அளவற்ற இன்னல்கள் மற்றும் கொடூரமான அனுபவங்களை ஒரு தளத்திலும், கிராமப்புறங்களில் இன்னமும் கோலோச்சும் சாதிய ஆதிக்க மையத்தின் குரூர முகங்களையும் வக்கிரங்களையும் மறு தளத்திலுமாக உதயணன் உணர்வு நகர்வுடனும் உயிரோட்டத்துடனும் உண்மை போல் புனைந்துள்ள திறனானது நாவல் இலக்கியம் மீதான ஆசிரியரின் பரிபூரண பிரக்ஞையினை வெளிப்படுத்துவதாயுள்ளது. ஆசிரியர் தன் புனைவாற்றலினால் கதை நிகழ்களத்திற்கே, அந்த நெடுங்குளம் பம்பை மடு பகுதிகளுக்கே வாசகரையும் அழைத்துச் சென்று விடுகிறார். மேலும் இப்புதினத்தில் பாத்திரங்களின் உள்ளத்து உணர்ச்சிகளை, துன்பியலை தெளிவாக வெளிப்படுத்தும் புனைவு நடை பிரமிப்பை தருவதாயுள்ளது. நாவலில் வருகின்ற சைந்தவி, அவளது அப்புச்சி கதிரேசன், தாய் சரஸ்வதி, பவிதா, அவளது பெற்றோர்களான நவரத்தினத்தார், செல்லம்மா, சின்னத்தம்பியார், கனகமணி போன்ற பாத்திரங்கள் யாவும் கதையுடன் ஒன்றிப் போகின்றன. நாவலில் முழுக்க முழுக்க வவுனியா குடியிருப்பு, நெடுங்குளம் போன்ற பிரதேசத்து பேச்சு வழக்கினையே உதயணன் கையாண்டிருப்பது வாசகர்களை கதையுடன் ஒன்றிக்கச் செய்துவிடுகிறது. அடை மழை பெய்தால் வயலில் நிகழும் அழிவை எண்ணி கவலையுறும் நிலவுடைமையாளர்களது மனோநிலைகளை மிக நுணுக்கமாகவே நாவலாசிரியர் சித்தரித்துள்ளமையும் கவனத்தை குவிப்பதாக உள்ளது. தனியாக தாயகத்தை விட்டுச் சென்ற சைந்தவி ஆண்டுகள் 10 கழிந்த நிலையில் தன் மகன் பாரதியோடு மீண்டும் நாடு திரும்பிய வேளையில் வவுனியா வைத்தியசாலையில் நவீனை ஒரு மன நோயாளியாக காண நேரிடுகிறது. அவனால் வஞ்சிக்கப்பட்ட வஞ்சியொருத்தியின் சகோதரன் அடித்த அடியில் மூளை பிசகிப் போய் சிங்கப்பூர், கொழும்பு, தற்போது வவுனியா வைத்தியசாலை வரை அனுமதிக்கப்பட்டு வருகிறான் என்ற செய்தியை அவனை கவனித்து வந்த தாதி சாரதா மூலம் அறிந்து கொள்கிறாள் சைந்தவி. அந்த சாரதா கூட நவீனால் நிர்கதியாக்கப்பட்டவள் என்பதே இந்நாவலின் இறுதி திருப்பம். வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல எத்தனிக்கும் சைந்தவி, சாரதா போன்றவர்கள் எவ்வாறு தந்திரமாக முகவர்களின் பாலியல் சுரண்டல்களுக்கு உள்ளாகின்றார்கள் என்பதனை நேரடியாக சொல்லும் ஆசிரியர், அவர்களை முகவர்களுடன் தனியாக அனுப்பி வைக்கும் பெற்றோர்களும் இத்தகு சீத்துவக்கேடுகளுக்கு காரணமாகிறார்கள் என்பதனை சூசகமாக சொல்லிவிடுகிறார்.
ஆனால் தாம் விடும் பிழைகளை ஏற்பதற்கு கதிரேசன் போன்றவர்கள் தயாராக இல்லை. அதை மனைவி சரஸ்வதி சுட்டிக்காட்டும் போதெல்லாம் மூடுவாய என்று மறுபக்கம் திரும்பிக் கொள்வார் கதிரேசன். இந்த வகையில் தமது தப்பினை ஏற்க மறுக்கும் பெற்றோருக்கு, குறிப்பாக தந்தையருக்கு ஒரு வகை மாதிரியானதாக கதிரேசன் பாத்திரத்தை ஆசிரியர் உருவகித்துள்ளார் எனலாம். சைந்தவி மீதான கோபம் தணிந்து கதிரேசனும் சரஸ்வதியும் ஈட்டில் அவர்களை அரவணைப்பதாயும், கிளைக்கதையில் பவிதாவையும் சுரேஷையும் நவரத்தினத்தார் ஏற்றுக்கொள்வதாகவும் உதயணன் நாவலை நிறைவு செய்திருப்பார். இம்முடிவானது ஆசிரியரின் முற்போக்கான மனோநிலையை சுட்டி நிற்கிறது. ஆனாலும் அம்மனோநிலையை நாவலில் திணிக்காது பாத்திரங்களின் இயங்கு நிலையோடு வாசகர் வசமாக்கியிருப்பது கவனத்தை ஈர்ப்பதாயுள்ளது. பெற்றோர் தன்னை ஏற்றுக்கொண்ட நிறைவுடன் மீண்டும் லண்டன் புறப்பட தயாராகின்றாள் சைந்தவி. தான் தேடித் திரிந்த நவீனை கண்டுபிடித்துவிட்ட பூரிப்பு ஒரு வெற்றியாக தோன்ற, வாழ்க்கை எனும் நீண்ட பயணத்தில் அடுத்த அத்தியாயத்தை எதிர்பார்த்தவளாய் கட்டுநாயக்கா விமான நிலையம் செல்ல பாரதியுடன் காரிலேறி அமர்ந்தாள் சைந்தவி, முற்றுப்புள்ளி இல்லாத கேள்விக்குறியாக என நாவலை நிறைவு செய்கிறார் ஆசிரியர். ஏமாற்றுக்களாலும் ஏமாற்றங்களாலும் விரக்தியுற்று வாழ்வில் தான் எதிர்கொண்ட சவால்களால் மன முதிர்வுற்ற சராசரியான யுவதி சைந்தவியை எவர் தயவையும் இனி நம்பியிருக்க தேவையில்லை எனும் அளவிற்கு ஈட்டில் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத் தலைவியாக உதயணன் கட்டமைத்திருப்பதனை பாதிப்புற்ற அபலை பெண்களுக்கு அவர் வழங்கியிருக்கும் ஒரு பெருமானமாக புதுத்தெம்பாகவே பார்க்க முடிகிறது. பிறந்தகத்தை விட்டு புலம்பெயர்ந்து சென்றாலும் எங்களுக்கென்று சம்பிரதாயங்கள் பண்பாடுகள் எல்லாம் இருக்கு என தன் இனத்தின் கலாசார பாரம்பரிய விழுமியங்களை கைவிடாத சைந்தவியின் பண்பானது அப்பாத்திரத்தினூடாக உதயணனுடையதாக இருப்பினும் பரப்புரையாக அன்றி படைப்பிற்கு வலு சேர்க்கும் ஒரு செய்தியாகவே அது சொல்லப்பட்டிருப்பது நோக்கற்பானது. இந்நாவல் எழுதப்பட்ட 2008 ஆண்டுகளில் ஈழத்தில் நிலவி வந்த பிரச்சனைகளில் உச்சமாக திகழ்ந்தது உக்கிரமான ஈழப்போரும் அதன் விளைவிலான புலப்பெயர்வுமே ஆகும். உழைக்கவென வெளிநாடு செல்லும் நிலை மாறி உயிரை பாதுகாக்கவென வெளிநாடுகளுக்கு ஓடிய காலம் அது. போரின் உக்கிரம் இந்நாவலில் உள்ளீர்க்கப்படாவிட்டாலும் அது பற்றி சைந்தவி மேற்கூறியவாறு சிந்திப்பதாய் 31ஆம் பக்கத்தில் ஆசிரியர் குறிப்பிடுவது கவனத்தில் கொள்ளத்தக்கது. 1970இலிருந்து 1983 ஜூலை வரை வீரகேசரி பிரசுரத்தினர் தொடராக வெளிக்கொணர்ந்த நாவல்கள் பல. அவற்றுள் பிராந்திய ரீதியிலான நாவல்கள் பெரிதும் வரவேற்பை பெற்றன. தூரத்து பச்சை, நிலக்கிளி, பிரளயம் போன்றன அவற்றுள் சில.
மூட்டத்தினுள்ளே, காட்டாறு, குருதிமலை போன்ற நாவல்களும் இந்த வகைமைக்கு உட்பட்டனவே. அவ்வகை நாவல்களை வாசிக்கும் போது துளிகூட சலிப்பு தட்டாது. முதல் சில பக்கங்களிலேயே எமை உள்ளிழுத்துக் கொள்ளும் தன்மை கொண்டவை அந்நாவல்கள். ஏறத்தாழ அவ்வாறான ஒரு உணர்வையே உதயணனின் விதிவரைந்த பாதையிலே நாவலும் ஏற்படுத்தியது. மொத்தத்தில் துணை ஏதுமின்றி தனியாக புலம்பெயரும் பெண்களின் பாதுகாப்பு பற்றியும் ஆதிக்க சாதியினரின் மனோபாவங்கள் குறித்தும் பேசும் இந்நாவலிற்கு ஈழத்து நாவல் வரிசையில் சிறப்பானதொரு இடமுண்டு. ரணம அந்திமாவத்த எனும் மகுடத்தில் சிங்கள மொழியில் இந்நாவல் மொழிபெயர்க்கப்பட்டமை இலக்கிய வெளியில் அது பெறும் முக்கியத்துவத்தை உணர்த்தி நிற்கின்றது. இந்நாவலுடன் உதயணனின் மேலும் 3 நாவல்கள் சிங்களத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்டுள்ளன. தவிர இவரது நாவல்கள் இந்தியிலும் மலையாளத்திலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டதாகவும் அறிய கிடைக்கின்றது. வலியின் சுமைகள் எனும் நாவலினை ஆசிரியரே ஏக காலத்தில் ஆங்கிலத்திலும் எழுதியுள்ளார். இந்த வகையில் இதுவரை வெளிவந்த நாவல்களில் அதிக மொழிகளிலே மொழிபெயர்ப்பிற்குள்ளாகிய நாவல்களின் சொந்தக்காரன் எனும் பேரிற்கும் பெருமைக்கும் வவுனியூர் உதயணன் உரித்தாகின்றார். விருதுகள் பலவற்றை வென்ற உதயணன் இலண்டன் தமிழிலக்கிய நிர்வாகமும் இலங்கை தமிழிலக்கிய நிர்வாகமும் இணைந்து செயற்படுத்தும் இரா உதயணன் இலக்கிய விருது எனும் அமைப்பின் மூலம் சிறந்த படைப்பாளிகளை தேர்வு செய்து அவர்களது நூல்களுக்கு விருதுகள் வழங்கி அவர்களை ஊக்குவித்தும் வருகிறார். இந்த வகையில் இளம் தலைமுறையினர் முதல் மூத்த எழுத்தாளர் வரை அனைத்து இலக்கியவாதிகளையும் கௌரவித்து வரும் சிறந்ததொரு இலக்கிய செயற்பாட்டாளராகவும் உதயணன் இயங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் நாள் 29/4/2025 அகவை 65 நிறைவு செய்யும் வவுனியூர் உதயணன் நீடு வாழ்ந்து இலக்கிய உலகிற்கு வளம் சேர்க்க வல்ல இன்னும் பல நூல்களை வெளிக்கொணர வேண்டியும் ஈழத்து இலக்கியவாதிகளுக்கு ஆதரவு நல்கி வரும் தனது அரிய இலக்கிய பணியினை மேலும் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல வேண்டியும் மனதார வாழ்த்துவோமாக. இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். வவுனியூர் இரா உதயணனின் விதிவரைந்த பாதையிலே நாவல் பற்றிய அறிமுகம். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.